உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். புரூனஸ் டொமெஸ்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. அல்ஃபல்ஃபா என்று கூட ஒரு பெயர் அதற்கு உண்டு. இது ஆல்பொக்கடா பழம் என்று நாட்டு மருந்து கடைகளிலே நாம் பெறக்கூடிய ஒன்று. இந்த ஆல்பொக்கடா பழம் ஒரு புளிப்புடைய ஒன்று, நிறைய சத்துக்களை உள்ளடக்கிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கின்ற ஒன்று. அன்றாடம் 2 அல்லது 3 பழங்களை வாயிலிட்டு சுவைத்து அதில் ஊறி வருகின்ற எச்சிலை விழுங்கி வருகின்ற நிலையிலே இது உடல் தேற்றியாக, பலமூட்டியாக, டானிக்காக நமக்கு விளங்கும். நோயிலே இருந்து விடுபட்டவர்களுக்கு விரைவிலே பலம் தரக்கூடிய ஒன்றாக, இழந்த பலத்தை மீட்டு தரக்கூடிய ஒன்றாக விளங்குவது மட்டுமன்றி சுவையின்மை, வாய் குமட்டல், பசியின்மை இவற்றை போக்கி குருதியை சுத்திகரித்து சொறி, சிரங்கு, தினவு போன்ற நோய்களையும் போக்கக்கூடியதாக இந்த ஆல்பக்கடா பழம் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, ஆலமரம் நமக்கு பல்வேறு பயன்களை தருகின்ற ஒன்றாக திகழ்கிறது. அதனுடைய பழுத்த இலைகளை எடுத்து சுத்திகரித்து தீயிலிட்டு கொளுத்தி கரியாக்கி அதை பொடித்து வைத்து கொண்டு அதனோடு நல்லெண்ணெய் சேர்த்து குழைத்து களிம்பாக்கி மேல்பற்றாக பூசி வருகின்ற பொழுது சொறி, சிரங்கு, படை, தேமல் இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமல்லாமல் சொரியாசிஸ் என்று சொல்லக்கூடிய விடாத ஒரு நோயை கூட, தோல் நோயை கூட போக்கக்கூடிய ஒன்றாக இது திகழும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, உள் உறுப்புகள் குறிப்பாக இதயம், நுரையீரல், வயிறு, சிறுநீரகம் இவைகள் சரியான வகையிலே செயல்படுகின்ற பொழுது ஒரு ஆரோக்கியமான நிலையை மனிதன் பெறுகின்றான். அதற்கான ஒரு எளிய மருத்துவத்தை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு அதிமதுரம், கிளிசரைசா கிளாப்ரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அதிமதுரம். கிளிசரின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள் இது மிகுதியாக பெற்றிருக்கிறது.
அது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை தந்து உள் அழலை ஆற்றுகிறது, வீக்கத்தை வற்றச் செய்கிறது, வலியை குறைக்கச் செய்கிறது என்கின்ற பணியை இந்த அதிமதுரம் செய்கிறது. அதோடு ஜிஞ்சிவர் எஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய சுக்கு, ஜிஞ்சர், இஞ்சி காய்ந்த போது சுக்காகிறது. இந்த சுக்கு ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே பயன்பட்டு அகட்டு வாயு அகற்றியாக வயிற்றிலே இருக்கின்ற காற்றை வெளித்தள்ளக்கூடியது மட்டுமல்லாமல் ஒரு வலி நிவாரணியாக ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. புண்களை ஆற்றுகின்ற வல்லமையுடையதாக சுக்கு விளங்குகிறது. இதனோடு பிப்பர் லாங்கம் என்று சொல்லுகின்ற திப்பிலி, திப்பிலி நெஞ்சகச் சளியை கரைத்து வெளித்தள்ளுவதிலே முதல் நிலையை பெற்றிருக்கிறது. அதனோடு குருதியை சுத்திகரித்து இது ஆண்மையை வளர்க்கக்கூடிய, விந்து உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடிய, மோகத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாக திப்பிலி விளங்குகிறது. இதனோடு கேரம் கேப்டிகம் என்று சொல்லக்கூடிய சோம்பு, சோம்பு ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது. சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சலை போக்கக்கூடியதாக ஒரு டயூரிட்டிக் என்கின்ற பணியை இந்த சோம்பு செய்கிறது. பசியை தூண்டுகிறது, குமட்டலை தணிவிக்கிறது. அதோடு கூட நாம் குமினம் சைமினம் என்று சொல்லக்கூடிய சீரகம், சீரகம் உடலை சீராக வைத்துக் கொள்வதிலே உடல் உறுப்புகள் அத்துணைக்கும் ஒரு மருந்தாகி பயன் தருகிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே அத்துணை உறுப்புகளையும் சரியாக பணி செய்கின்ற வகையிலே தூண்டுவிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டுவாய்வு அகற்றியாகவும், ஒரு பிளட் பியூரிஃபையர் என்கின்ற வகையிலே குருதி சுத்திகரிப்பானாகவும் இந்த சீரகம் விளங்குகிறது. அதனோடு கொரியாண்ட்ரம் சாட்டிவம் என்று சொல்லக்கூடிய கொரியாண்டர் சீட்ஸ், தனியா, தனியா உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, உள் உறுப்புகளுக்கு பலம் தரக்கூடியது, விட்டமின்ஸ், மினரல்ஸ் ஆகிய வேதிப்பொருட்களை இது உள்ளடக்கியதாக திகழ்கிறது. ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு உணவாக, உணவுக்கு சுவை சேர்க்கக்கூடிய ஒரு பொருளாக தனியா விளங்குகிறது. இதனோடு பனக்கற்கண்டு சேர்த்து எப்படி மருந்தாக்கி பயன்படுத்துவது என்ற செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நமக்கு எளிமையா கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி கல்லீரல், கணையம் மற்றும் நுரையீரலில் சேர்ந்துள்ள நச்சுக்களை வெளித்தள்ளி இவற்றை பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சோம்பு, சீரகம், தனியா, சுக்கு, அதிமதுரம், திப்பிலி, பனங்கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட கொஞ்சமா சோம்பு, சீரகம் எல்லாமே நம்ம ஒரு 500 மில்லிகிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்ராக்சிமேட்டா ஒரு வெறுகடி அளவு. கொஞ்சமா தனியா, தனியா மட்டும் நம்ம ஒரு அரை தேக்கரண்டி அளவு கூட சேர்த்துக்கலாம். திப்பிலி பொடி ஒரு 2 சிட்டிகை, சுக்கு பொடி 2 சிட்டிகை அளவு, அதிமதுர பொடி 2 சிட்டிகை அளவு. இதோட நம்ம கொஞ்சம் பனங்கற்கண்டும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம தினமும் காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வரும்பொழுது நுரையீரல்ல சேர்ந்து இருக்கக்கூடிய நீர் மற்றும் கபம் இவற்றை வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இது இருக்கும். அதே போல கல்லீரல்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான பித்தத்தை வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இருக்கும். பித்தத்தை சமன்படுத்தக்கூடிய ஒரு மருந்தா இருக்கும். அதிக அளவு மருந்து மாத்திரைகள் உட்கொள்பவர்கள், மது அருந்துபவர்கள் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிகப்படியான கசப்பு, கல்லீரல் தொடர்பான நோய்களை தடுக்கக்கூடிய மருந்தா இது செயல்படும். சர்க்கரை நோயாளிகள் பனங்கற்கண்டு சேர்க்காம இந்த மருந்து தயார் பண்ணி எடுத்துக்கலாம். லேசா கொஞ்சமா இந்துப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை அளவு இந்துப்பு சேர்த்து எடுத்துக்கும் பொழுது கணையத்தை தூண்டக்கூடிய மருந்தா இது செயல்படும். ஜீரண உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய மருந்தாவும் அஜீரணத்தினால் ஏற்படக்கூடிய கேஸ் ட்ரபிளை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் கூட நம்ம இதை பயன்படுத்தலாம். பொதுவா நம்ம உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய எல்லா விதமான நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஒரு டீடாக்சிஃபையரா இதை யார் வேணாலும் பருகலாம். இந்த மருந்தை தினமுமே எல்லாருமே எடுத்துக்கலாம். இந்த மருந்தை நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வெப்பம், குளிர்ச்சி, சீதளம் இது எல்லாமே சமநிலைப்படும். வெப்பம் அதிகரிப்பதால் ஏற்படக்கூடிய நோய்களும் சீதளம் அதிகரிப்பதால் ஏற்படக்கூடிய நோய்களையும் தடுக்கக்கூடிய மருந்தா இது இருக்கும். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இது வடிகட்டிடலாம். இந்த மருந்து ஒரு வியர்வையை பெருக்கக்கூடிய மருந்தாகவும் சிறுநீர் பெருக்கியாகவும் செயல்படும். நம்ம உடல்ல தேங்கியுள்ள அதிகப்படியான நீரை வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இது இருக்கும். கை கால் வீக்கம் இருக்கும் பொழுது, முக வீக்கம் இருக்கும் பொழுது கூட இந்த மருந்தை நம்ம எடுத்துக்கலாம். சோம்பு, சீரகம், தனியா, அதிமதுரம், சுக்கு, திப்பிலி மற்றும் பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த கஷாயத்தை தினமும் நம்ம பருகிட்டு வரும்பொழுது கல்லீரல், கணையம் மற்றும் நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய மருந்தா செயல்படும்.
அன்பான நேயர்களே, அதிமதுரம், சுக்கு, திப்பிலி, சோம்பு, தனியா, சீரகம் இவற்றை நாம் எடுத்து பொடித்து சூரணித்து இங்கே ஒரு தீநீராக பனக்கற்கண்டு சேர்த்து வைத்திருக்கின்றோம். இதை இருவேளை அந்தி சந்தி என்று நாம் பருகி வருகின்ற பொழுது உள் உறுப்புகள் ஆகிய நுரையீரலை பற்றிய அத்துணை நோய்களையும் போக்கக்கூடியதாக அமைகிறது. சுவாச கோளாறுகளை சீர் செய்யக்கூடியதாக, சளியை கரைத்து வெளித்தள்ளி சுவாச பாதையை சுகமான நிலைக்கு கொண்டு வரக்கூடியதாக அமைகிறது. அது மட்டுமல்லாமல் ILD என்று சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரியல் லங் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு துன்புறுத்துகின்ற நோயையும் போக்கக்கூடிய மருந்தாக இது விளங்குகிறது.
இது என்டரிக் ஃபீவர் என்று சொல்லக்கூடிய வயிற்றை வலிக்கச் செய்து அடிக்கடி கழியச் செய்கின்ற நிலை, டைஃபாய்டு என்று கூட நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த தீநீர் ஒரு அருமருந்தாகி இரைப்பைக்கு சுகம் தரக்கூடியதாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் Liver என்று சொல்லக்கூடிய கல்லீரல், Liver சிரோசிஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். மது பிரியர்களாக இருந்தாலும் சரி, மது இல்லாமல் வேறு மாத்திரைகள் அதிகமாக ஏற்பட்ட துன்பத்தினால் வந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, கல்லீரல் வீக்கத்தை கரைத்து கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. த ஸ்பிளீன் என்று சொல்லக்கூடிய மண்ணீரலுக்கு நலம் தந்து சர்க்கரை நோய்க்கு இதமான ஒரு மருந்தாகி பயன் தருகிறது. சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற கற்களை கரைக்கிறது. சிறுநீர் தாரையில் இருக்கின்ற எரிச்சலை போக்குகிறது. இந்த ஹேமச்சூரியா என்று சொல்லுகின்ற குருதி கலந்த சிறுநீர் வெளியாவதை தடுக்கக்கூடிய ஒன்றாக இந்த அதிமதுரம், சுக்கு, தனியா, சோம்பு, பனைவெல்லம் சேர்ந்த கலவை நமக்கு ஒரு அற்புத மருந்தாகி பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, முத்தோஷ சமணியாக வாத பித்த சிலேத்துமத்தை உடலிலே சரி செய்யக்கூடிய ஒரு மருந்தாகவும் உள் உறுப்புகள் அத்துணைக்கும் சரியான வகையிலே பணி செய்ய தூண்டக்கூடிய ஒரு மருந்தாகவும் இன்றைக்கு நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.